அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களே, இனப்பற்று போதாது, இனவெறி கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் ஆளப்படுவீர்களே, ஒருபோதும் ஆள மாட்டீர்கள் அப்படின்னு மானமும் வீரமும் உள்ள நமது மதிப்பிற்குரிய பழனி பாபா அவர்கள் சொன்னார். இந்த தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு தமிழ்ல தான் சொன்னார். எவ்வளவு தமிழர்களுக்கு தெரிஞ்சதோ புரிஞ்சதோ தெரியல. ஆனா அந்த தெலுங்கு நாட்டில் இருக்கின்ற ஐயா சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாணுக்கு தெரிஞ்சிருக்கு, புரிஞ்சிருக்கு. தெலுங்கு இன பற்றை கடந்து தெலுங்கு இன வெறியோடு அந்த ஆந்திராவினுடைய முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடுவும் துணை முதல்வரான பவன் கல்யாணுக்கும் தெலுங்கு இன வெறி அப்படியே பீறிட்டு அடிச்சிருக்கு. அந்த சந்திரபாபு நாயுடுக்கு என்ன இனவெறி அடி பீறிட்டதோ, அந்த பவன் கல்யாணுக்கு என்ன இனவெறி பீறிட்டதோ, அதே இனவெறி தமிழ்நாட்டில் இருக்கின்ற முதலமைச்சரான திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் இனவெறி அப்படியே பீறிட்டு அடிச்சிருக்கு. நம்ம இப்ப கண்ணால பாக்கிறோம், கண்ணால பாக்கிறோம். தெலுங்கு இன பற்றை கடந்து தெலுங்கு இன வெறி திரு ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அப்படி பீறிட்டு அடிச்சிருக்கு. என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லி தொலையண்டா அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க, புரியுற மாதிரி சொல்றேன்னு. அதாவது என்ன அப்படின்னா, நேற்றைய முந்தைய தினம் சிங்கப்பூர்ல நடந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில தமிழ்நாட்டுடைய தலைநகரான சென்னையில் வசிக்கின்ற குகேஷ் என்ற ஒரு மாணவர் அந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியத்தை வென்றாரு, ஜெயிச்சிடுறாரு. அவர் வென்ற பிறகு அங்க தெலுங்கு நாட்டுல, அதாவது ஆந்திராவில் வசிக்கக்கூடிய மக்களுடைய தாய்மொழி தெலுங்கு. அப்ப தெலுங்கு எப்படி தமிழ் இங்க வழங்குறதுனால தமிழ்நாடுங்கிறோமோ, அதே மாதிரி அங்க ஆந்திராவில தெலுங்கு வழங்குறதுனால அது தெலுங்கு நாடுன்னு சொல்றோம். அப்ப அந்த தெலுங்கு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தி அந்த அவருடைய எக்ஸ் போடுறாரு. அந்த வாழ்த்து செய்தியில் என்ன முக்கியமா சொல்றாரு அப்படின்னா, அவர் வெரி ஓன் தெலுங்கு பாய், நம்முடைய சொந்த தெலுங்கு பையன், என்ன நம்மளுடைய சொந்த தெலுங்கு பையன் சொல்லி ஒரு எக்ஸலத்துல போடுறாரு வாழ்த்து செய்தி. அதே மாதிரி துணை முதலமைச்சராக இருக்கின்ற பவன் கல்யாண் ஒரு செய்தியை போடுறாரு. தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு குடும்பத்தைச் சேர்ந்த அப்படிங்கிற அந்த செய்தியை, அப்படிங்கிற உண்மையை வெளிப்படுத்துறாரு. அப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் சரி, பவன் கல்யாணும் சரி, அவர் ஓன் தெலுங்கு பாய், தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்த அப்படி சொல்லி தான் பதிவு பண்றாங்க. அப்ப தெலுங்கர் அப்படி சொல்லி அவங்க கிளைம் பண்றாங்க, அவங்க கொண்டாடுறாங்க, அவங்க உரிமையை எடுத்துக்கிறாங்க. அது இயற்கை தானே. நாம நம்மளுடைய மக்கள் கனடாவிலோ ஐரோப்பாவிலோ ஆஸ்திரேலியாவிலோ அமெரிக்காவிலோ இருந்தா தமிழர்கள் நாம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் வசிக்கிறதுனால அவங்க எங்க மக்கள், எங்க பையன், தெலுங்கு பையன் அப்படின்னு சொல்லி குகேஷை கொண்டாடுறாங்க. அதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது, அதை எதிர்ப்பு போறது கிடையாது. நல்ல விஷயம், கொண்டாடுங்க. இப்ப சரி, அவங்க வாழ்த்து செய்த சொல்லிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா ஸ்டாலின் என்ன செய்யறாரு?
சந்திரபாபு நாயுடு அவர்களே, நீங்கெல்லாம் வாழ்த்து செய்தி தான் சொன்னீங்க. பவன் கல்யாண் அவர்களே, நீங்கெல்லாம் வாழ்த்து செய்தி தான் சொன்னீங்க. நானு அப்படியே பணத்தை மூட்டை மூட்டையா அள்ளி கொடுக்க போறேன், சொத்தும் சொகத்தையும் அள்ளி கொடுக்க போறேன், நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குகேஷ் என்ற மாணவருக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்திருக்காருங்க. 1 லட்சம் 2 லட்சம் இல்ல, 1 கோடி 2 கோடி இல்ல, 5 கோடி கொடுத்திருக்கிறாருங்க. பாருங்க. இப்ப இந்த இடத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் நிறைய கேள்விகளை முன் வைக்கிறாங்க. அப்படியான நிறைய கேள்விகளை, முக்கியமான 2 கேள்விகளை நாங்க பொதுவெளியில வைக்கிறோம். அதுல என்ன முதல் கேள்வி அப்படின்னா, அந்த குகேஷ் என்ற மாணவர் ஒரு தெலுங்கர். அந்த தெலுங்கர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தாய்மொழியை இனத்தை சேர்ந்தவர் என்பதனாலேயே திரு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு 5 கோடி கொடுத்தாரா? தமிழர்களுடைய வரிப்பணத்தில் ஒரு தெலுங்கு மாணவருக்கு 5 கோடி கொடுப்பதா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கேள்வி முன்வைக்கிறாங்க. இன்னொரு இரண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிக்காரரான ஒரு மாற்றுத் திறனாளியான ஒரு தடகள வீரரான மாரியப்பன் ஒலிம்பிக்ல தங்கம் அடிச்ச போது நீங்க ஏதாவது கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது இங்க பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பேச்சுக்கு தமிழ்நாடு அரசனுடைய உண்மை நிலை கண்டறியும் குழு ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல, நாங்க தடகள வீரரான அந்த மாற்றுத்திறனாளியான ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற அந்த மாரியப்பனுக்கு தமிழ்நாடு அரசு 2 கோடி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஒண்ணு வைக்கிறாங்க. சரி, அவங்க 2 கோடி கொடுத்தாங்கன்னு நம்ம வச்சுப்போமா? அப்ப 2 கோடி பெருசா 5 கோடி பெருசா? எது பெருசு? 5 கோடி தானே. அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகாரரான அந்த மாரியப்பனுக்கு 2 கோடினா, தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பொழைக்க வந்த ஆந்திராவிலிருந்து வந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவருக்கு நீங்கள் எப்படி 5 கோடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வியும் கூடுதலாக வைக்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசு தான், இந்த திரு ஸ்டாலினும் இந்த உதயநிதி தான் பதில் சொல்லணும். இப்ப இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற எவரேனும் சிலருக்கு நீங்க எப்படி ஸ்டாலின ஒரு தெலுங்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்னைய பார்த்து கோபப்படலாம், அல்லது கோபப்படாம ஒரு கேள்வி கூட நீங்க முன் வைக்கலாம். அவங்களுக்கு தெலுங்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கி நடத்தினவர் ஐயா மதிப்பிற்குரிய திரு காமாட்சி நாயுடு அவர்கள். இன்னைக்கு அந்த கட்சியை திமுக கட்சியோட இணைச்சிட்டு அந்த திமுக கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கின்றவரா ஐயா திரு காமாட்சி நாயுடு அவர்கள். அவர் சொல்லுகின்ற அந்த பதிலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கருணாநிதி அவர்கள் வந்து திராவிடத்தை தான் வலியுறுத்தினார். அவர் யார்?
அவர் வந்து பிறப்பால் வந்து தெலுங்கர், பிறப்பால் தெலுங்கர்கள், அதுல ஒன்றும் மாற்று இல்லை. அவர் வந்து மேலகார நாயக்கர் ஜாதியை சேர்ந்தவர்.
இங்க தமிழர்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். தமிழ் பேசுற அத்தனை பேரும் தமிழர்கள் கிடையாது. தமிழை யாரு வேணாலும் கத்துக்கலாம். ஜப்பான்காரன் கத்துக்கலாம், சீனக்காரன் கத்துக்கலாம், பாகிஸ்தான்காரன் கத்துக்கலாம், ஜெர்மனிக்காரன் கத்துக்கலாம், யாரு வேணாலும் கத்துக்கலாம். அப்படித்தான் தமிழ்நாட்டுக்கு வெளியே, தமிழ்நாட்டுக்கு வடக்க இந்த தெலுங்கர்கள், இந்த கன்னடர்கள் தமிழை அழிப்பதற்காக, தமிழரை அழிப்பதற்காக, தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்காக தமிழ் மொழியை கத்துக்கிட்டவனுங்க. தமிழினத்துடைய எதிரிகள், தமிழினத்துடைய துரோகிகள் தமிழர்களை காட்டிலும் அழகான தமிழ் பேசுவார்கள். புரியுதா? அப்ப தமிழ் பேசுற எல்லாமே தமிழும் கிடையாது. தமிழை கத்துக்கிட்டு தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் வரலாற்றை ஒழிப்பதற்காக, தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக தமிழை கத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நடமாடிக்கிட்டு ஓம் பக்கத்துல ஏன் பக்கத்துல எத்தனை பேர் நிக்கிறானுங்க. அவனுங்க எல்லாம் சேர்ந்து தொடங்கின இயக்கம் தான் அந்த திராவிடர் கழகம், அந்த திராவிட இயக்கம். இவனுங்க தான் திராவிடியன் ஸ்டாக்கு, திராவிடியன் மாடல் சொல்லி கத்துறானுங்க. ஏன்? அவனுடைய தாய்மொழி தமிழ் கிடையாது, அவனுடைய மூதாதையர் மொழி தமிழ் கிடையாது. மூதாதையர் மொழி, அவனுடைய தாய்மொழி எல்லாம் தெலுங்கா இருக்கும், கன்னடமா இருக்கும், அல்லது வேற ஏதோ ஒரு குப்பையா இருக்கும். அந்த தாய்மொழியை, அவனுடைய தாய்மொழியை, அவனுடைய மூதாதையர் மொழியை சொன்னா தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரம் அவனை விட்டு போயிடுங்கிறதுக்காக தான் திராவிட மாடல், திராவிட இயக்கம் சொல்லி முகமுடி போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கான். இவனை மாதிரி இன்னொரு பரதேசி, இன்னொரு வந்தேறி இருக்கான். தமிழன் அல்லாத ஆரியன் வந்தேரி, ஆரியன் வந்து தமிழ்நாட்டுக்கு முத முத வந்த வந்தேறிய ஆரியன். அந்த ஆரியன் இன்னைக்கு இந்தியன்கிற பேர்ல இருக்கிறான். அவன மாதிரி இன்னொருத்தன் இன்னைக்கு புதுசு புதுசா உள்ள வந்திருக்கான். 1947க்கு பிறகு, அதுவும் 2000க்கு பிறகு இன்னும் அதிகமா வந்திருக்கான். யாரு? இந்த இந்திக்கார பரதேசி, இந்த குஜராத்தி, இந்த பீகாரி, இன்னும் எவனே தமிழ்நாட்டுக்குள்ள குப்பையா வந்து குவிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் அப்புறப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்தணும். அதனாலதான் அன்னைக்கே நமது பாட்டன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரு, உதவாது நீ ஒரு தாமதம், நீ உடனே விழி தமிழான்னு சொன்னார். ஆனாலும் நாம இன்னும் விழித்தோம் இல்லை.